சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் இன்றாகும். உள்ளடக்கிய நிலையான எதிர்காலத்துக்காக மாற்றுத்திறனாளிகளின் தலைமைத்துவத்தினை விரிவுபடுத்தல் எனும் துணைப்பொருளில் இம்முறை சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தினை முன்னிட்டு கிழக்கு மாகாண சமூக சேவைகள் திணைக்களமும் மட்டக்களப்பு மாவட்ட செயலகமும் மட்டக்களப்பு மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் சம்மேளனமும் இணைந்து நடாத்திய நிகழ்வு இன்று மட்டக்களப்பில் நடைபெற்றது. மட்டக்களப்பு இந்து கல்லூரி மைதானத்திலிருந்து உனது நலனுக்காக தீர்மானம் எடுப்பதில் உனக்காக நான் துணை நிற்பேன் எனும் துணைப்பொருளில் மாற்றுத்திறனாளிகளின் விழிப்புணர்வு ஊர்வலம் ஒன்று நடைபெற்றது. மட்டக்களப்பு மாநகர சபை மண்டபம் வரையில் இந்த ஊர்வலம் வருகை தந்ததுடன் அங்கு சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தின நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற்றன. மட்டக்களப்பு மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் சம்மேளனத்தின் தலைவர் எஸ் அருள்ராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜே ஜே முரளிதரன் கலந்து கொண்டார். சிறப்பு அதிதியாக மட்டக்களப்பு மாநகர சபையின் ஆணையாளர் பொறியியலாளர் என் சிவலிங்கமும் விசேட அதிதியாக கிழக்கு மாகாண சமூக சேவைகள் திணைக்களத்தின் பணிப்பாளர் கே இளங்குமதன், கிழக்கு மாகாண சமூக சேவைகள் திணைக்கள சிரேஷ்ட சமூக சேவைகள் உத்தியோகஸ்தர் எஸ் அருள்மொழி, மட்டக்களப்பு மாவட்ட சமூக சேவைகள் உத்தியோகஸ்தர் திருமதி சி கோணேஸ்வரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது மாற்றுத்திறனாளிகளின் பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றதுடன் மாற்றுத்திறனாளிகளாயிருந்து சாதனை படைத்தவர்கள் கௌரவிக்கப்பட்டதுடன் மாற்றுத்திறனாளி மாணவர்களும் கௌரவிக்கப்பட்டனர்.
அப்போ இவன்ட அது சாஜித்தில் நம்ம நூற்றி ஐம்பதும் கொடுப்போம். சாஜித் சுபோஜன் என்ன விளக்கம்?
கிராமிய நடனத்தை.
அவருடைய எதிர்கால வளர்ச்சிக்காக நாம் துணை நிற்போம். பொறுப்புள்ள அதிகாரியாக அவருடைய முன்னேற்றத்தில் நாம் துணை நிற்போம். அன்புள்ள ஆசானாக அவர்களின் கல்வி முன்னேற்ற ஊழியராக, மருத்துவ ஊழியராக அவர்களுடைய உடல் உள நலனுக்காக நாங்கள் பொறுப்புள்ள அரச ஊழியராக அதிகாரியாக அவர்களுக்கான சேவைகளை குறையின்றி வழங்குவதில் நாம் துணை நிற்போம்.
அதிதிகள் மற்றும் விசேட அதிதிகள் மற்றும் ஆசிரியர் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோருக்கு என்னுடைய அன்பு வணக்கம். நான் இதை பேச முதல் என்ன இங்க என்னை பற்றி ஒரு சின்ன அறிமுகம். நான் மட்டக்களப்பு கற்பல் கலாவதி மகாவித்தியாலயத்தில் கல்வி கற்று தற்போது இலங்கை கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இலங்கை கிழக்கு பல்கலை நான் சில அனுபவங்களையும் எனக்கு ஏற்பட்ட தடைகள் மற்றும் இதே கதைகளையும் அதை அதுக்குரிய சில ஐடியாக்கள் தான் இந்த பேசலாம்னு வந்திருக்கேன். கல் கல்வியானது உலகில் பிறக்கின்ற அனைத்து சிறுவர்களும் காணப்படுகிறது. இது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். ஆனா மாணவர்களுக்கு இது இரண்டு மடங்கு இரண்டு பொதுவாகவே உதாரணமாக இருந்து எனக்கு இப்ப பன்னெண்டு வருடம்.
தலைப்பிலே நான் உனக்காக துணை நிற்பேன் என்ற ஒரு தலைப்பிலே வருகிற நான்கு ஆண்டுகளை நாங்கள் பணியாற்ற இருக்கிறோம். பிள்ளைகளுடைய கல்வி, பிள்ளைகளுக்குரிய சுகாதாரம், அவர்களுக்குரிய சமூக சேவை, அவர்களுக்குரிய சிறுவர் பெண்கள் பிரிவு, நீதித்துறை, நிறைவாக டிரான்ஸ்போர்ட் பிரயாணம், இந்த நான்கும் ஒரு உச்சக்கட்டத்துக்கு வந்தால்தான் நான் நம்புகிறேன் என்னுடைய மாற்றுத்திறனாளி பிள்ளைகளும் எங்களைப் போல சம உரிமையோடு எங்கள் மத்தியிலே வாழ முடியும். I stand for you வழியாக பதினோரு குறிப்புகளை உங்கள் முன்பதாக வைக்க விரும்புகிறேன். நாங்கள் எல்லோரும் இணைந்து அரச அரச சார்பற்ற நிறுவனம் இணைந்து இந்த பதினோரு குறிப்புகளை செய்யக்கூடியதாக இருந்தால் நான் நினைக்கிறேன் அடுத்த ஆண்டிலிருந்து நாங்கள் கொடுக்கிற போது இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்விலே அவர்கள் இன்னும் ஒரு கட்டத்துக்கு போக முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
ஏன் இந்த I stand for advocacy campaign? முதலாவது, உட்படுத்தல் கல்வி என்பது ஒவ்வொரு விசேட தேவையுள்ள பிள்ளைகளுடைய அடிப்படை உரிமையாகும். இரண்டாவது, விசேட தேவையுள்ள பிள்ளைகளது உட்படுத்தல் கல்வி மற்றும் அவருடைய எதிர்கால வளர்ச்சியிலே அரச அரசு சார்பற்ற நிறுவனங்கள் அனைத்து தரப்பினரும் விசேட முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதை அழகாக தம்பி தன்னுடைய அனுபவத்திலிருந்து என்னோடு பகிர்ந்து கொண்டார். எதிர்கால அபிவிருத்தி ஆலோசனைகளிலே, திட்டமிடலிலே, நிதி ஒதுக்கீட்டிலே அவருடைய தேவைகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். நான்காவதாக, உட்படுத்தல் கல்வி என்பது பிள்ளைகளை வேறு பிரித்து கற்பித்தலுக்கு அல்ல, அவர்களை ஏனைய சிறுவர்களோடு ஒன்றிணைத்து கல்வி கற்பிக்கும் செயல்பாடு என்பதை அனைத்து தரப்பினரும் சரியாக புரிந்து கொள்வது அவசியமாகும்.
தன்னுடைய பங்கை செலுத்திக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, பல சர்வதேச நிறுவனங்களும் இந்த மாற்றுத்திறனாளிகளை ஊக்குவிப்பதில் தங்களுடைய பாரிய சேவையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, எங்களுடைய மாநகர சபை கூட இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு விசேட இடத்தை கொடுத்திருக்கின்றது. கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட செவிப்புலனற்ற மாற்றுத்திறனாளிகள் எங்களுடைய மாநகர சபையிலே ஊழியர்களாக சேவையாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வருடம் ஆரம்பத்தில் அவர்கள் மலைப்பந்தாட்ட போட்டியிலே யாழ்ப்பாணம் சென்று முதலிடத்தை பெற்றிருந்தார்கள். அதேபோல் காலிக்கு சென்று மூன்றாம் இடத்தை பெற்றிருந்தார்கள். அது மட்டுமல்ல, எங்களுடைய தகனசாலை கிரெமட்டோரியத்தை இயக்கிக் கொண்டிருப்பதும் இரு செவிப்புலனற்ற மாற்றுத்திறனாளிகள் தான். அது மட்டுமல்ல, எங்களுடைய எலக்ட்ரிக் சம்பந்தப்பட்ட துறைகள் சேவையாற்றி கொண்டிருப்பதும் இந்த மாற்றுத்திறனாளிகள் தான். இவர்கள் உண்மையிலேயே மிகவும் திறமையானவர்கள். சாதாரணமானவர்களை விட இவர்கள் இந்த துறையில் மிகவும் சிறந்து விளங்குவதை என்னால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இவர்களை கௌரவப்படுத்துவதில் எங்களுடைய மாநகர சபை எந்நேரத்திலும் பின்னுவது கிடையாது. அதேபோல் இவர்களை வழிநடத்துகின்ற நான் பார்த்ததிலே ஒரு மாணவன், சமூகத்துக்குள் நாங்கள் எவ்வளவுதான் வாய்மைய மாற்றுத்திறனாளிகளை பற்றி கதைத்தாலும் பின்னுக்கு என்ன நடக்கின்றது என்பதை பற்றி அவர் அவர்களுடைய மன குமுறலிலே சொல்லியிருந்தார். உண்மையிலே இங்கு விழிப்புணர்வு ஏற்பட ஏற்படுத்த வேண்டியது மாற்றுத்திறனாளிகளுக்கு அல்ல, சாதாரணமானவர்களுக்கு தான். இவர்களை சமூகத்தில் நாங்கள் எவ்வாறு வழிநடத்த வேண்டும், அவர்களுக்குரிய முன்னுரிமையை எவ்வாறு வழங்க வேண்டும் என்று சாதாரணமானவர்களுக்கு தான் நாங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அந்த வகையிலே இந்த மாற்றுத்திறனாளிகளை மிக திறமையானவர்களாக மாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த ஆசிரியர் குழாங்கள், அவர்களுடைய பெற்றோர்கள் அனைவரையும் ஒரு கைகூப்பி வழங்கியவராக உங்களுடைய.